ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ தொடர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். இப்போ வாங்க, நமக்கு இனிமேல் பதிவுக்குள்ளே போகலாம். குடிப்பழக்கத்தை மறக்க என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். குடிப்பழக்கத்தை மறக்க வாலீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து சோழர் காலத்தில் இருபது வருஷம், அதாவது இருபதாம் நூற்றாண்டுனா ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமையான கோயில். சென்னை மயிலாப்பூரில் இருக்குது. இங்கே இருக்கிற சுவாமி பேர் வந்து வாலீஸ்வரர். இங்கே இருக்கிற சுவாமியை வணங்கி வாலி வந்து மாவீரனாக உருப்பெற்றதெல்லாம் அதோடு உயிருடன் இருக்கும் வர கிஷ்கிந்தாவை அரசாண்டவன் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. இங்கே மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக தியானம் செஞ்சாக்க அப்போது சிவனோட சூட்சும சக்தியை ஆத்மா ஆத்மார்த்தமாக உணர முடியும். இங்குள்ள பஞ்சலிங்கத்துக்கு அஷ்டமி நேரங்களில் சாம்பிராணி வெள்ளை குங்கிலியம் கலந்து தூபம் ஊற்று ஏற்றிட்டு வந்தாக்க படிப்படியாக உங்கள் மனசில் உள்ள போத வஸ்துக்கள் எண்ணங்கள் மனதிலிருந்து விடுபட்டு தூய்மை அடைவாங்க. இதே போல் என்னன்னாக்கா இன்னைய காலகட்டத்தில் குடிச்சிக்கிட்டு இருந்தவர் குடியை நிப்பாட்டி நல்ல முறையை திருந்தி வாழ நினச்சாலும் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்க கூட்டிகிட்டு போய் ஞாபகப்படுத்தி இவரும் கெடுறது இல்லாமல் அவரையும் கெடுக்கிறது. தயவு செஞ்சு அந்த பாவங்களை செய்யாதீங்க, சரிங்களா? ஒருத்தர் குடிக்க காசு இல்லைனாலும் இன்னொருத்தர் நான் வாங்கி தரேன்னு சொல்லி இழுத்துட்டு போய் இந்த குடும்பத்தை இப்படியெல்லாம் கெடுக்குறீங்க. தயவு செஞ்சு அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. குடிப்பழக்கத்தை மறக்கிறதுக்கு எனக்கு இப்போ எத்தனையோ மருந்துகள் ரெமெடி எல்லாமே வந்திருக்கு. இருந்தாலும் வில்வ இலையை வந்து மாற்றாகவே கொடுங்க, அது ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். அதாவது மனசு போதை நோக்கி போகுதுனாக்கா அது ஓரளவு ஆன்மீக பாதையில் திருப்புங்க, மனசை கட்டுப்படுத்துங்க. அப்போ தான் நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடக்க முடியும். குடியை நிறுத்தினா நல்ல விஷயங்கள் இன்னும் நிறைய நடக்கும். வீட்டில் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். குடியை தயவு செஞ்சு நிறுத்துங்க. குடும்பம் மேன்மேலும் இருக்கும், சிறப்பாக இருக்கும், நாலு பேர் மதிக்கிற அளவு இருப்பீங்க. மேலும் மேலும் உங்கள் குடும்பம் இன்னும் முன்னேற்றத்துக்கு வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.